தன்னாலே ஆஃப் ஆகிருக்கு வீடியோ. இது பெங்களூர். இது என்னது என்னதுல இது பேர்?
எது?
இந்த ஏரியா பேர்
இதுதான் சிவாஜி நகர் தான் இது.
சிவாஜி நகரா? முப்பது வருஷத்துக்கு முந்தி வந்தானே எங்கள் மேனேஜர் பொண்ணு கல்யாணத்துக்கு.
டிவிஎஸ்சில் இன்னும் எலக்ட்ரிக்கல் ஆட்டோ போடலையா?
ஸ்கூலுக்கு போகிற எல்லாம் ஸ்கூல் வேலைக்கு தான் நினைக்கிறேன்.
போட்டானா?
ம்
அந்த மாதிரி தெரியல.
ஸ்கூல் கிடையாது, வேலை.
டெஸ்டிங்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே தான் பார்த்தேன். ஓசூரில் ஓடிட்டுருக்கு, டெஸ்டிங்கில் ஓடிட்டுருக்கு. அப்பேல இருக்குது, அத்துல் அப்படின்ற அந்த இதில் இருக்குது, பஜாஜில் இருக்குது.
இதே இங்கே ஒன்று ஸ்பேர் மாதிரி இருக்கும். அது அது என்ன?
எது
ஒரு பேட்ரி வண்டி வரும்.
எது
ஆட்டோ ஆட்டோ
எங்கே போட்டிருக்கு?
இந்த சிக்னலில் நிற்கிறது தான் ஒரு வீடியோவே எடுக்க முடியாமல் இருக்குது. நின்று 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 போகிறோம்ல. சிக்னல் தான் மூணு நிமிஷத்துக்கு மேலே நின்றுக்கிடுது. ஒரு நிமிஷமாக மூணாள்.
ஒரு ஒரு இடத்த பொறுத்து.
பெரிய வீடியோ போடணுன்னா இப்படித்தான்.
இந்த கேமராலாம் அப்படியே பெல்ட்டு போடலன்னா கூட அப்படியே ஸ்கேன் பண்ணி இது பண்ணணும்.
அப்படியா?
எட்டு வந்துட்டாங்களா? எட்டு வருவாங்களான்னு தெரியல.
அது நின்னும் இல்லை, அதில் வீட்டுக்குள்ளேயே சமையல் பண்ணி அதை ஏதோ விற்றுக்கிட்டு இருக்காவளே.
அந்த மாதிரி இருந்ததுன்னா அடுத்த சிக்னலில் நம்மளை பிடிச்சி ஃபைன் போட்டுருவாங்க.
இதெல்லாம் பிடிக்கிறதுலாம் கிடையாது. ஸ்கேன் பண்ணோம், அவ்வளோதான். அது இல்லையா அப்படியே போட்டுக்கோம். அதுக்கப்புறம் நம்ம இல்லைன்றதை வந்து ப்ரூவ் பண்ணோம், அவ்வளோதான்.
அது அப்படி பார்த்துருந்தோம் கேமரா.
அது ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிடும் அவங்களுக்கு. அனுப்பிவிட்டு அவங்க வந்து அதை ஃபைல் பண்ணி நமக்கு
என்ன
இதா மாண்ட்ரா இதான் அன்றைக்கி நாள் ஓட்டணும்ல இந்த பெரிய வண்டி, அந்த கம்பெனி, அந்த இவங்க தான் யார், முருகப்பா.
பெங்களூரு
எவ்வளோ கிலோமீட்டர் வரும்?
அது இரநூறு,
எங்கேயாவது தான் பெரிய கட்டடம் இருக்குது.
எத்தனை கிலோமீட்டர் வருது?
இது நூற்றம்பது. இது ஒரு ஏரியா.
இது ஒரு ஏரியா. பெங்களூர் பூராமே இப்படி தான் மரமாக தான் இருக்கும்.
எவ்வளோ வண்டியை வாங்கி வச்சுட்டு ரோடு
பாருங்க, எல்லா மரம்.
கையெல்லாம் செம்ம வலி.
லால் பார்க்கு,
கை இப்படி தூக்கல.
லால் பார்க்கு, கப்பன் பார்க்கெல்லாம் இதே மாதிரி தான்.
லோ லோக்கலில்
நாலரை லட்சம் தான் இருக்கு.
இது பார்க்கு தானே அந்த பக்கம்.
அதுலேயே இப்போ டாடா ஏஸில் விட்ருக்காங்க பாருங்கள்.
ம்
இந்த ஏழு ஏழு லட்சம் தான் ஆண்ட்ராய்டு டாடா ஏஸில்
மைலேஜ் கம்மி.
நூற்றி நாற்பது.
இந்த மூங்கிலி கம்புனா இருக்குல்ல, அந்த இலையை போட்டு எண்ணெயில் காய்ச்சா வெள்ளையாகவே ஆகாதான்.
அவங்க சின்ன வண்டி விட்றாங்களா மாண்ட்ராவில். அது வந்து இன்னும் ஒரு ஆறு மாதம், இந்த ஜனவரி பிப்ரவரியில் வரும்.
வண்டி விட்டாலும் எந்த வண்டி விட்டாலும் இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் ஓடினா தான் வாங்குவோம்.
முந்நூறு கிலோமீட்டர்லாம் வந்துச்சுன்னா எல்லோரும் வாங்கிடுவாங்க. ரேட் அதிகம் கொடுத்தாலும் பரவாயில்லன்ட்டு
பேட்ரி கெப்பாசிட்டி தானே, அவங்க பாட்டுக்கு போட வேண்டியது தானே.
ரேட்டை அதை யோசிக்கிறாங்க எல்லோரும். இப்போ பேட்ரி ஏற்ற ஏற்ற ரேட் ஏறிட்டே போகும்.
பேட்ரி கார் தான் இப்போ நிறைய போகுது.
ஆலமரம் கூட ரோட்டில் நிற்கி வெட்டாமல் அழகாக இருக்குது.
அது எத்தனை பேர் லக்கேஜே இல்லாமல் போவானுங்க. அதில் கணக்கு பண்ணி விட வேண்டியதானே. ஏன் ஃபைன் வாங்குறாங்க?
சும்மா காசு வருமானம் அதில் தான் வந்துட்டு வாங்குவாங்க.
அவன் எடுத்து தந்துருக்கணும். அவைய இங்கே வச்சே ஒரு பத்து கிலோவை குறைச்சிருக்கணும், கரெக்டாக போட்டிருக்கணும்.
ரெண்டு கிலோ மூணு கிலோ அஞ்சு கிலோ கிலோ வரைக்கும் விட்ருப்பான்.
அவர் எடுக்கிறதே மனசில்லை கொஞ்சம். அது கொஞ்சம் அவர் எப்படியும் நம்மளுக்கு கொஞ்சம் யூஸாகவும் இருக்கும்னு நினச்சார். ஏன்னா டெய்லி போகிறோம் வரோம், விஐபி சீட்லாம் கொடுக்கான்ல அப்படியேனால. இருபத்தஞ்சாயிரம் யாராவது கட்டுவாங்களா?
பத்தாயிரத்துக்கு பத்தாயிரம் ஆச்சு ஆச்சும்பாரு. இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு ஆள் போயிட்டு வந்து
வெத்தலை மாதிரியே ஒரு கொடி கிடக்கு இங்கே.
இந்த மாதிரி தான் இப்போ டோல்லாம் போக மாட்டார்.
ஆ.
இங்கே வந்து விட்டுருவார் எல்லாமே. டோல் போகவே மாட்டார்.